எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன் நான். What is the purpose of family? இந்த குடும்பம் கட்டமைக்கப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்றது இது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். எல்லோரும் தெரிஞ்சிருக்கணும். தெரியல அப்படின்னு தயவுசெய்து சொல்லிடாதீங்க. இந்த உலகத்தில் மனிதர்கள் ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷனலி ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொன்றும் அவனுக்கு தேவைப்படுது. இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் அன்பை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அன்பு இருக்கிறதால தான் அது இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால புரிஞ்சுக்கணும். ஒரு ஃபர்ஸ்ட் திங் வந்து ஒரு பாதுகாப்பு. இந்த உலகத்தில் ஒரு செக்யூரிட்டி வேணும் அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கிட்ட இருந்து தான் அது எதிர்பார்க்க முடியும். வெளியே வெளியாள்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒரு ஒரு அடிபட்டுருச்சு அப்படின்னா அது கேரிங், அக்கறையாக வந்து அன் அளவில்லாத ஒரு கேரிங், அக்கறையும் வந்து நம்ம எங்கேருந்து குடும்பத்திலிருந்து தான் எதிர்பார்க்க முடியும். வெளியாள்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு அளவில்லாத அன்பு, லவ், அஃபெக்ஷன் எதுவுமே குடும்பத்திலிருந்து தான் எதிர்பார்க்க முடியும். வெளியாள்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு மனிதன் வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சிட்டேன்னா அதை பாராட்டுறதுக்கு குடும்பத்துக்கிட்ட இருந்து தான் எதிர்பார்க்க முடியும். வெளியாள்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒரு மனிதன் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனை வந்து அளவில்லாத ஒரு ஆதரவு கொடுத்து என்கரேஜ்மெண்ட், மோட்டிவேஷன் வெளியாள்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது குடும்பத்திட்டிருந்து தான் எதிர்பார்க்க முடியும். அதே போல் அடுத்த தலைமுறையினரையும் ஒரு ஆரோக்கியமாக உருவாக்குவதற்கு இந்த குடும்பம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. இது இது தெரியல அப்படின்னு சொல்லிடாதீங்க. இதுதான் வந்து குடும்பம் உருவாக்கப்பட்டதற்கான முக்கியமான ஒரு கார முக்கியமான காரணங்கள். ஆனால் நம்ம அப்படியா இருக்கிறோம்? தொண்ணூறு சதவீதமான குடும்பங்களில் நாலு பேர், ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அவங்க அவங்களுக்குள்ளேயே அந்த நாலஞ்சு பேருக்குள்ளேயே புரிதல் இருக்காது. புரிஞ்சிக்காம ஒவ்வொன்றா சண்டை போட்டுக்கிட்டு கடைசி வரலும் பேசாமல் இருக்கிற எத்தனையோ குடும்பங்களை நான் பார்த்துருக்கிறேன். பல குடும்பங்கள் அப்படித்தான் இருக்குது. இதில் என்ன அப்படின்றது இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா இப்போ இருக்கிற வாழ்க்கையை விட உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும்னு சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.